நடப்பாண்டின் முதலாவது விண்வெளி ஆய்வு திட்டமான PSLV-C62 ராக்கெட் திட்டம் தோல்வியடைந்ததாக இஸ்ரோ அறிவித்துள்ளது.
3, 2, 1, 0. S139 motor and both strap-ons ignite.
புவி கண்காணிப்புக்காக மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு அமைப்பு EOS N1 செயற்கைக்கோளை உருவாக்கியது. இந்த செயற்கைக்கோள் PSLV-C62 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் இருந்து திங்கட்கிழமை காலை 10:18 விண்ணில் செலுத்தப்பட்டது. காலை 10:17 மணிக்கு விண்ணில் செலுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 1.5 நிமிடம் தாமதமாக விண்ணில் பாய்ந்தது. இது இந்த ஆண்டில் இஸ்ரோ ஏவிய முதலாவது ராக்கெட்டாக அமைந்தது. EOS N1 செயற்கைக்கோளுடன் உள்நாட்டு மற்றும் வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட மேலும் 14 செயற்கைக்கோள்களும் விண்ணில் செலுத்தப்பட்டன. இதில் சென்னையைச் சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனமான ஆர்பிட் 8 ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தயாரித்த ஆயுள் சாட் என்ற செயற்கைக்கோளும் அடக்கம். இந்த செயற்கைக்கோள்களை 512 கிலோமீட்டர் தொலைவில் SSO எனப்படும் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் ராக்கெட் விண்ணில் பாய்ந்த சில நிமிடங்களில் அதன் இலக்கை அடையாமல் தோல்வியில் முடிந்தது.
प्रथम चरण का निष्पादन पूरी तरह सामान्य। तृतीय चरण का कार्यकाल समाप्त हो चुका है तथा यान कोस्ट फेज की ओर अग्रसर है। अब कोस्ट फेज है जहां कोई भी प्रज्वलन नहीं हो रहा है।
இது குறித்து பேசிய இஸ்ரோ தலைவர் நாராயணன், ராக்கெட்டின் மூன்றாவது நிலையில் இடையூறு ஏற்பட்டதாகவும் ராக்கெட் அதன் பாதையை விட்டு விலகியதாக கூறினார்.
And then subsequently the vehicle was not progressing. நாங்கள் நினைச்ச அந்த பாதையில் கரெக்டாக போகலை. இப்போ டேட்டாலாம் எல்லாம் கிரவுண்ட் ஸ்டேஷன், நிறைய கிரவுண்ட் ஸ்டேஷன்லேருந்து டேட்டா வந்துட்டுருக்கு. எல்லா டேட்டாயும் அனலைஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ராக்கெட்டில் 4 நிலைகள் உள்ளன. முதல் 2 நிலைகள் வெற்றிகரமாக செயல்பட்டாலும் திட எரிபொருளை கொண்ட மூன்றாவது நிலையில் கோளாறு ஏற்பட்டது. மூன்றாவது நிலை இன்ஜின் எரிய தொடங்கிய சில வினாடிகளில் எரிபொருள் அறையில் அழுத்தம் திடீரென குறைந்தது. அழுத்தம் குறைந்ததால் ராக்கெட்டை தள்ளுவதற்கு தேவையான விசை கிடைக்கவில்லை. இதனால் ராக்கெட்டின் வேகம் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட குறைவாகவே இருந்தது. ராக்கெட்டின் திசையை நிலைநிறுத்தும் பிளக்ஸ் நாசில் கண்ட்ரோல் அமைப்பில் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் மூன்றாவது நிலையின் போது ராக்கெட் தனது அச்சில் இருந்து விலகத் தொடங்கியது. இதனை சரி செய்ய வேண்டிய தானியங்கி மென்பொருள் ராக்கெட்டின் வேக குறைவால் செயலிழந்தது. இதன் விளைவாக ராக்கெட் ஒரு கட்டுப்பாடற்ற நிலையில் சுழலத் தொடங்கியது. ராக்கெட்டின் வேகம் வினாடிக்கு சுமார் 7.5 கிலோமீட்டராக இருக்க வேண்டும். ஆனால் இந்த தொழில்நுட்ப கோளாறால் வேகம் வினாடிக்கு 5 கிலோமீட்டராக குறைந்தது. வேகம் குறைவாக இருந்ததால் EOS N1 செயற்கைக்கோளை திட்டமிட்ட புவிவட்ட பாதையில் செலுத்த முடியவில்லை. இஸ்ரோவின் தோல்வி பகுப்பாய்வு குழு தோல்விக்கான காரணங்கள் குறித்து ஆய்வு செய்து வருகிறது. கடந்த ஆண்டு ஏவப்பட்ட PSLV-C61 ராக்கெட்டிலும் இதே மூன்றாவது நிலைதான் சிக்கலை ஏற்படுத்தியது. எனவே இந்த குறிப்பிட்ட பாகத்தின் தயாரிப்பு முறையில் ஏதேனும் குறைபாடுகள் உள்ளனவா என்பது குறித்து ஆராயப்பட உள்ளது. இந்த தோல்வியால் அடுத்த மாதம் திட்டமிடப்பட்டிருந்த ராக்கெட் ஏவுதல்கள் தள்ளி வைக்கப்பட வாய்ப்பு உள்ளது.